நமஸ்காரம், மீனாட்சிதாசன் பேசுகிறேன். ஆலயம்அறிவோம் பகுதி 307, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பற்றி பார்த்துட்டு வரோம். அழகான தில்லை. இந்த தில்லையில ஸ்ரீ நடராஜ பெருமான் ஆச்சரியமான கோவில் கொண்டுள்ளார். அந்த கோவில் எப்படி வந்தது, அந்த நடராஜ பெருமான் அங்கே எப்படி வந்தார், அந்த கோவிலோடு சம்பந்தப்பட்ட வேற க்ஷேத்திரங்கள் என்னென்ன, அந்த க்ஷேத்திரங்களுடைய கதைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் ஸ்தல புராணம் அப்படிங்கிற இந்த தலைப்பின் மூலமாக அனுபவிக்க கூடியிருக்கிறோம். தல வரலாறு. அதில் நேற்றைக்கு ஒரு ஆச்சரியமான கதை பார்த்தோம். ஒரு ரிஷி எப்படி தன்னுடைய குழந்தைக்கு பிரம்ம ஞானத்தை புகட்டுவதற்காக தில்லையை நோக்கி அனுப்புகிறார் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு கதையை பார்த்தோம். இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும். இன்னைக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாரும் கேள்விப்படாத ஒரு கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கேள்விப்பட்டிருந்தேன்னா பரவாயில்ல, பட் ஆனால் நிறைய பேர் அநேகமாக இதை தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி ஒரு ஆச்சரியமான கதையை பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு ஒரு நண்பர்ன்ட்ட வந்து கேட்டிருந்தார். என்னுடைய நண்பர் தான். அவர் வந்து கேட்டார், நீ ஏன் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி வழக்கத்தில் இருக்கிற மாதிரி சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டார். அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, சிதம்பரத்தினுடைய க்ஷேத்திர மகாத்மியம் இல்லாட்டா அந்த அந்த ஸ்தல புராணத்தை போய் நீங்கள் கேட்டேன்னா யார்கிட்ட வேணாலும் கேளுங்கோ, தீட்சிதர்கிட்ட கேளுங்கோ, இல்லை யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்கோ, அவன்லாம் என்ன சொல்லுவா அப்படின்னா, ஒரு நாள் பரமபதத்தில், அதாவது பார்க்கடலில் ஆதிசேஷ பரியங்கத்தில் பெருமாள் படுத்துட்டு இருந்தார் அப்படின்னு ஆரம்பிச்சு அங்கேருந்து பதஞ்சலியோட கதையை சொல்லி அப்படிதான் சிதம்பரத்தினுடைய க்ஷேத்திர மகாத்மியத்தை சொல்லுவா. ஆனா நம்ம எப்படி ஆரம்பிச்சிருக்கோம்னா, பூலோகத்துல ஒரு ரிஷி இருந்தார் அப்படின்னு ஆரம்பிச்சோம். அப்போ அந்த நண்பர் கேட்டார், நீ ஏன் வைகுண்டத்துலேருந்து ஆரம்பிக்காம ஏன் பூலோகத்துலேருந்து ஆரம்பிச்ச, எல்லாருக்கும் ஒரு வழினா உனக்கு ஏன் தனி வழி அப்படின்னு கேட்டார். அதற்கு என்ற ஒரே பதில் தான் இருந்தது, ஏன்னா அதுதான் ஆலயம் அறிவோம். என்ன சுவாமி பெருமை பீத்திக்கிறீங்களா அப்படின்னா, பெருமையெல்லாம் ஒன்றும் பீத்திக்கல, என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன். அந்த ஆலயம் அறிவோம் அப்படிங்கிற பெயரே அதற்கு காரணம். அறிதல் அப்படின்னா நிறைய தெரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம். ஆலயம் தெரிவோம் அப்படின்னு நான் போடலை, ஆலயம் அறிவோம்னு போட்டேன். ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். புதுசு புதுசா, அதாவது புதுசு புதுசானா இருக்கிற விஷயங்கள் பல இது மறைந்து போக, அந்த மறைஞ்சு போன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அப்போ எல்லாரும் போன வழியிலேயே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க. இப்போ யாராவது ஒருத்தர் ஒரு ரோடு போட்டிருக்காருன்னா இது வழியாக கிடுகிடுன்னு போயிடுங்க, உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக வந்துடும் அப்படின்னா அந்த ரோட்டில் போனோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம விட்டு போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பதஞ்சலியோடைய கதையே நீங்கள் ஆரம்பிச்சிருந்தேன்னா, அதை வச்சு நம்ம ஆரம்பிச்சிருந்தேன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து நடராஜருடைய கோவிலை கொண்டு வந்து அது விடும். ஆனால் எனக்கு அது எய்ம் கிடையாது. நடராஜருடைய கோவிலை பற்றி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீங்கள் புஸ்தகங்களை படித்தோ இல்லைன்னா நெட்டில் எவ்வளவோ கண்டென்ட் போட்டிருக்கானே அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாமே. அதை விட்டுட்டு ஏன்னா ஊரை சுற்றி எங்கேயோ வளைச்சு கொண்டு போய் கொண்டு வரணும் அப்படின்னா இந்த சிதம்பரத்தோடு நிறைய கோவில்கள் அசோசியேட் ஆயிருக்கு. அந்த கோவில்களுக்கெல்லாம் பல புராணங்கள் மாறியே போயிருக்கு. நிறைய பேர் அதுக்கு தானா எழுதி வச்ச கதைகள்லாம் கூட இருக்கு. அதெல்லாத்தையும் நீக்கிட்டு கரெக்டா அந்த புராணம் என்ன, அந்த ஒரிஜினல் மாணிக்கம் போல இருக்கிற அந்த கோவிலுடைய கதை என்னங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம கூடியிருக்கோம். எனவே நம்மளா ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சுன்னா என்ன, இருக்கிற ரூட்டு தான். இதெல்லாம் ஸ்காந்த புராணத்திலையும் சிதம்பர மகாத்மியம், அதை போன்று அந்த வியாகரபுர மகாத்மியம், திலவன மகாத்மியம், ஹேமசபாநாத புராணம், இந்த மாதிரி பல நூல்கள்லேருந்து சொல்லப்படுறது தான். அதுல எப்படி சொல்லியிருக்கோ அந்த ரூட்டை நம்ம பிடிச்சிருக்கோம். நம்ம வந்து சும்மா இன்றைக்கு வழக்கில் இருக்கிற ஒரு ரூட்டை பிடிக்காம அந்த மூலத்துல எப்படி இருக்கோ அந்த ரூட்டை பிடிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். இன்றைக்கு நான் சொல்ல போடும் எபிசோடு உட்பட. ஆக மொத்தத்துல என்னடா வழக்கத்துக்கு மாறாக இவர் இப்படி போறாரே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இதற்கு காரணம் வந்து பல விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சுப்போம், நிறைய தெரிஞ்சுப்போம். இது வந்து நிறைய இடங்களை சுத்திட்டு கடைசியில நம்ம சிதம்பரம் கோவிலுக்கு வரப்போறோம். அப்பதான் அதோடைய அழகு, அப்பதான் அந்த பெருமை தெரியும். ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஈஸியா நம்ம கிடைச்சுடுத்துனா அது பெருமை தெரியாது. அதை பத்தி நிறைய விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெருமை வந்து அந்த பொருள் கிடைக்கணும்னா தான் அதோடைய அருமையும் பெருமையும் நமக்கு தெரியும். எனவே நாம் இப்படி ஒரு ரூட்டை புரிஞ்சுட்டு இருக்கோம். சரி, இருக்கட்டும், இன்றைக்கு கதைக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு என்ன சொன்னேன், ஒரு ரிஷி இருந்தார் மத்தியந்தினர்னு சொல்லி. அந்த மத்தியந்தினர் தன்னுடைய குழந்தைக்கு அட்வைஸ் பண்றார். குழந்தை வந்து கேட்கறான், எனக்கு பிரம்ம ஞானம் வேணும்ப்பா, எனக்கு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு பகவானையே எப்ப பார்த்தாலும் சதா சர்வ காலமும் அனுதினமும் அவனையே தியானம் பண்ணிண்டு அவனை பற்றியே எப்ப பார்த்தாலும் சிந்தனை பண்ணிட்டு இருக்கணும்னு ஆசையா இருக்கு. எனவே எனக்கு அவனை பற்றின அறிவு வேண்டும், அவனை பற்றி ஞானம் வேண்டும், அவனை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து இந்த ரிஷியை பார்த்து கேட்க, அதற்கு அந்த மத்தியந்தினர் பதில் சொல்றார். இந்த மாதிரி பாருப்பா, தில்லைன்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கு மூலஸ்தானம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு. அந்த மூலஸ்தானத்துல ஒரு லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்தை நீ வழிபட்ட அப்படின்னா உனக்கு வந்து நீ ஆசைப்படுறது அத்தனையும் உனக்கு கிடைக்கும், அதாவது உனக்கு பிரம்ம ஞானம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது நேற்றைக்கு பிளாஷ்பேக், அதனால தான் அவ்வளோ ஃபாஸ்டா சொல்றேன். இப்ப அந்த பிள்ளை வந்து அப்பாவை பார்த்து கேட்குறான், அப்பா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா எனக்கு அந்த க்ஷேத்திரத்தினுடைய மாகாத்மியம் அவ்வளோ பிடிபடலை, அந்த க்ஷேத்திரத்தினுடைய பெருமை எனக்கு ரொம்ப பிடிபடலை, எனவே அந்த ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லே, நான் ஒன்றும் நிறைய தெரிஞ்சுக்கிறேன் அந்த க்ஷேத்திரத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி பிள்ளை அப்பா பார்த்து கேட்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்ட அப்பா, அதாவது மத்தியந்தினர், ஒரு கதையை சொல்றார். அந்த கதையைத்தான் நாம் இன்றைக்கு அனுபவிக்க போறோம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறதுனா, வால்கலி அப்படின்னு சொல்லி ஒரு அசுரன் இருந்தான். என்ன சுவாமி பேரே கொசமுசான் இருக்குன்னா கொசமுசான் பேர் வச்சுட்டு அசுரனா தான் இருப்பான், அதுக்கு மேல நான் ஒன்றும் பேசல. வால்கலி அப்படின்னு சொல்லி அந்த அசுரன் இருந்தானே, அந்த அசுரன் பயங்கர பலசாலியாக இருந்தான். அந்த ரொம்ப பலம் புரந்தியவனாக இருந்ததுனால எல்லாரையும் வந்து ஆட்டி படைக்கணும் அப்படிங்கிற துர்புத்தியோட இருந்தான். அதுதான் அசுரன், அப்படிதான் இருப்பான். இந்த துர்புத்தியோட இருந்தால்தான் அசுரனா இருக்கான். அப்ப அவன் என்ன பண்றான் அப்படின்னா, பயங்கரமா லோகத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்னு குவிக்கிறான். அது எப்படி இருந்ததுன்னா, அதுக்கு புராணம் சொல்றது, மேருமலையை போன்று எலும்புகள் கூடுகளா கடந்ததாம். அந்த அளவுக்கு அவன் கொன்னு குவிச்சிருக்கானாம், ரத்த ஆறு ஓடித்தான். அப்ப அவன் என்ன பண்றான், பூலோகத்துல அவனுக்கு போதுமான அளவுக்கு வெற்றி கிடைச்ச உடனே சொர்க்கத்தை நோக்கி போறான். சொர்க்கம் தான் இந்திரலோகம். இந்திரலோகத்துல போய் இந்திரனோட சண்டை போட ஆரம்பிச்சான். அவனும் இந்திரன் பல வருஷங்களாக இந்த வாழ்க்கையோட சண்டை போட்டு போட்டு பார்க்கறான், ஒன்னும் தேர மாட்டேங்கிறது. கடைசியில இந்திரன் தோத்தே போனான். இந்திரனுக்கெல்லாம் அவ்வளோலாம் பவர் கிடையாது, அவள் சாகா வரம் பெற்றவ அவ்வளவுதான். அதாவது அமிர்தத்தை சாப்பிட்டதுனால சாகலையே தவிர அவள்லாம் அப்படியே ரொம்ப அப்படி பலசாலிகள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்திரன் தான் ஃபர்ஸ்ட் போதாலும் ஏதாவது இதுல வந்து தோத்து போறது இந்திரனா தான் இருக்கும். அப்ப அந்த இந்திரனோட சண்டை போட்டதுனால இந்திரன் வந்து தோத்து போய் கிடுகிடுகிடுன்னு ஓடுறான். எங்க ஓடுறான்? வைகுண்டத்துக்கு ஓடுறான். அங்க பார்த்தா ஆச்சரியமான பார்க்கடல்ல ஆதிசேஷ பரியங்கத்துல நீலமேக சியாமலனாக பட்டு பீதாம்பரதாரியாக சங்க சக்கர கதைகளோட காலில் மகாலட்சுமி திருவடியை வருடி விட ரொம்ப அழகான தேஜோமயமான ரூபத்தோட வனமாலை தரிச்சுண்டு பெருமாள் படுத்துன்னு இருக்கார். பெருமாள் அப்படி அழகா படுத்துன்னு இருக்கார். இந்திரன் போய் லபோ லபோன்னு வந்து நிற்கிறான். அப்ப பெருமாள் பார்க்கிறார், இந்திரா என்ன விஷயம், நீ யூஸ்வலா சும்மா வரமாட்டியே, ஏதாவது ஒரு துக்க செய்தியா இருந்தால் தான் இங்கே வருவ, நல்ல செய்தியா இருந்தால் நீ உன்னோட கூட்டத்தை கூட என்ஜாய் பண்ணிட்டு இருப்ப, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறார். அப்போ இந்திரன் வந்து குய்யோ முய்யோன்னு எல்லாத்தையும் சொல்றான். இந்த மாதிரி வந்தான், வாழ்க்கலி வந்தான், என் பதவி பொறி போச்சு, இந்திர பதவியை பிடிச்சுட்டான், நாங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கே ஓடி வந்திருக்கோம்னு அவன் கதையை அவன் புலம்புறான்.
அப்ப பெருமாள் சொல்றார், இதற்கு ஒரு சொல்யூஷன் இருக்குப்பா, இதற்கு ஒரு இது இருக்கு. நான் உனக்கு அந்த இந்திர பதவியை மறுபடியும் மீட்டு தருகிறேன். ஆனா அதற்கு உன்னுடைய பங்கு கொஞ்சம் இருக்கணும். சும்மா இருந்துட்டா அப்படியே பெருமாளே எல்லாம் போய் சாதிச்சு கொடுத்துட்டாருன்னா அதோடைய அருமை என்ன இருக்கு? இப்ப ஹோம்ஒர்க்குன்னு ஒன்று கொடுக்குறா ஸ்கூல்ல, பையன் வந்து கொஞ்சமாவது எழுதினாதான் மீதி அப்பா அம்மா எழுதி தந்தா அதுல ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். எல்லாத்தையுமே அப்பா அம்மாவே எழுதி தந்துட்டு அப்புறம் பிள்ளை எதுக்கு? அப்புறம் ஹோம்ஒர்க் வந்து அப்பா அம்மா கொடுத்துடலாம், பிள்ளைக்கே கொடுக்க வேண்டாம். அப்போ பெருமாள் சொல்றார், இல்லை உன்னுடைய ஹோம்ஒர்க் கொஞ்சம் இருக்கணும், நீ கொஞ்சம் எழுதணும், அப்போதான் மீதியை நான் எழுதி தர முடியும். எனவே நீ ஒன்று பண்ணு, நீ போய் தவம் இரு அப்படின்னு சொல்றார். அதுக்கு இந்திரன் கேட்கறான், எங்க தவம் இருக்கணும்? அது கரெக்டான கேள்வி தானே. ஏதாவது ஒன்று பண்ணுனா எங்க பண்ணணும்னு தெரியணுமோ இல்லையோ. அப்போ வந்து எங்க தவம் இருக்கணும் அப்படின்னு இந்திரன் பெருமாளை பார்த்து கேட்க உடனே பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுறார். என்னன்னா, இந்திரா அழகான ஒரு கேள்வியை கேட்ட, எனக்கு பூலோகத்துல ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஆச்சரியமான தில்லை மரங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு நடுவுல ஸ்ரீ மூலநாதர்னு சொல்லி ரொம்ப அழகான தேஜோமயமான சிவலிங்க திருமேனியாக சிவபெருமான் குடிகொண்டிருக்கிறார். அந்த இடமே சிவ சாயுஜ்யம் நிறைந்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு போனாலே மனசுல அமைதி தழுவும். அந்த இடத்துக்கு பெருமை என்னன்னா, ஒரு சின்ன நல்ல காரியம் பண்ணா கூட பல மடங்கு அதை வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த ஸ்ரீமூலநாதர் வாழும் அந்த ஸ்ரீமூலஸ்தானம் அப்படிங்கிற இடம். அந்த இடத்துல போய் நீ தவறு, உனக்கு கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து இந்திரனை பார்த்து சொல்றார். அப்ப இந்திரன் ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டான் பெருமாள் தலையில. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, நான் கீழே பூலோகம் போறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கு அந்த இடத்துக்கு போனா பயமா இருக்கு, ஏதோ அசுரன் வந்து என்ன தாக்கிட்டான் அப்படின்னா நானும் தவத்துல இருப்பேன். அதுக்காக ஒண்ணு பண்ணு, நீ சும்மா தானே இருக்க பாற்கடல்ல, நீயும் கிளம்பி என்னோட கீழே வா, நான் உன்னை பூஜை பண்றேன், நீ என்ன பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு டீலை பேசுறான். இது நீங்க யார்கிட்ட நீங்க பேச முடியும்னு யோசிச்சு பாருங்க, யார்கிட்ட பேசின்னு இருக்காங்கிறத யோசிச்சு பாருங்க. சாக்ஷாத் பகவான் சிவபதியான பகவான் அவன்கிட்ட வந்து இந்திரன் டீல் பேசின்னு இருக்கான். ஆனா பெருமாள் அதுக்கும் ஓகேன்னு சொல்லிட்டார். ஏன்னா பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு கூப்பிடறானேன்னு ஒரு சந்தோஷம் உள்ள, அதனால உடனே என்னவா இருந்தாலும் கிராண்டட் அப்படின்னு சொல்லி கிடு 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 கிடுன்னு என்ன பண்றார், வைகுண்டத்தை விட்டு பூலோகம் வந்து இந்த தில்லை அப்படிங்கிற இந்த க்ஷேத்திரத்துல ஆச்சரியமா தன்னுடைய ஆதிசேஷ பரியங்கத்தை விரிச்சுண்டு சங்கு சக்கரங்களோட 4 திருக்கரங்களோட ஜம்முன்னு பாதகமலத்துல மகாலட்சுமி அமர்ந்திருக்க பெருமாள் சயனிச்சுக்கிறார்.
அவர் சயனிச்சென்ற நாள் ஆடி மாசம்னு சொல்லப்படும் ஸ்ராவண மாசம், தேய்பிறை த்விதியை. அந்த நாள்ல தான், அந்த சுப நாள்ல தான் இவர் என்ன பண்றார், கீழே வந்து சயனிச்சுக்கிறார். உடனே பிரகஸ்பதி, அதாவது குரு பகவான் இருக்கார்ல, இந்திரனை பார்த்து சொல்றார், இந்திரா, இந்த நாளே ரொம்ப ஆச்சரியமான நாள். இந்த நாள்ல அசூன்ய சயன விரதம் அப்படின்னு சொல்லி ஒரு விரதம் கொண்டாடுவா. இந்த விரதத்தை நீ பெருமாளை நோக்கி பண்ணு, பெருமாள் உனக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி இந்திரனை பார்த்து பிரகஸ்பதி சொல்றார். உடனே ஆரம்பிச்சிடுறான் இந்திரன் அசூன்ய சயன விரதம்னு. இந்த விரதத்தை இன்னி வரைக்கும் எல்லாரும் நிறைய பேர் கொண்டாடுறான். நான் உட்காந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், இன்னி வரைக்கும் நிறைய பேர் இந்த அசூன்ய சயன விரதத்தை கொண்டாடுறான். ஆனா என்ன கொண்டாடுறா அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்காக அசூன்ய சயன விரதம் அப்படின்னு இந்த சயன விரதத்தை கொண்டாடுறான். ஆனா புராணம் என்ன சொல்றதுன்னா, இந்த விரதத்தை கொண்டாடினா இழந்த பதவிகள் மீட்டு தரப்படும், இழந்த சொத்துக்கள் மறுபடியும் கைகூடும், அமைதி நிலைக்கும், அதே போன்று துஷ்டர்களுடைய அந்த தாக்குதல்கள் குறையும், எதிரிகள் அழிந்து போவார்கள். இப்படி ஒரு சில பலன்களோட தான் இந்த புராணத்துல இந்த அசூன்ய சயன விரதம் வருது. குறிப்பா மகாலட்சுமி வீட்டுல நித்தியவாசம் பண்ணுவான்னு சொல்லி தான் வருது. ஆனா எப்படி இது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அப்படின்னு சொல்லி வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த விரதத்தை பண்றவா இருக்காள், நீங்க பண்ணுங்க, அதாவது இந்த அசூன்ய சயன விரதத்தை கணவன் மனைவி ஒற்றுமைக்குன்னு பண்ணிட்டு அதோட சேர்த்து சங்கல்பம் பண்ணிக்கும் பொழுது நான் முன்னாடி சொன்ன விஷயங்களையும் சேர்த்து சங்கல்பம் பண்ணிக்கோங்க, அதுவும் நிறைவேறும். இந்த விரதம் வந்து அந்த பலனையும் முக்கியமாக தரக்கூடிய ஒரு விரதமாக அமைஞ்சிருக்கு. அந்த விரதத்தை தான் இந்திரன் 4 மாதங்கள் பெருமாளை நோக்கி பண்றான். பெருமாள் ஆச்சரியமா ஆதிசேஷ பரியங்கத்துல படுத்துட்டு இருக்கார். அவருக்கு விதவிதமான புஷ்பங்கள், தூப்பங்கள், தீபங்கள், நைவேத்தியங்கள்னு பண்ணி ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறான் இந்த 4 மாதங்கள் விரதத்தை. அப்ப கார்த்திகை மாசத்துல பெருமாள் என்ன பண்றார், விரதம் பூர்த்தியான உடனே இந்த வால்கலி அப்படிங்கிற அசுரனை கொன்று வீழ்த்தி இந்திரனை மறுபடியும் இந்திர பதவியில் அமர வச்சு பட்டாபிஷேகம் பண்ற. இதுதான் இந்த க்ஷேத்திரத்தினுடைய மாகாத்மியம் குழந்தாய் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, மாத்தியந்தினர் தன்னுடைய பிள்ளையான அந்த பையனை பார்த்து சொல்றார். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மத்தியந்தினர், சாரி மாத்தியந்திரன் சொல்லிட்டேன், மத்தியந்தினர் இந்த பிள்ளைய பார்த்து சொல்றார், இந்த க்ஷேத்திரத்துல என்ன மாகாத்மியம்னா எல்லாமே கிடைக்கும், நினைச்சது நிறைவேறக்கூடிய க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துக்கு போய் நீ தவோரு, உனக்கு பிரம்ம ஞானம் கைகூடும் அப்படின்னு சொல்லி பிள்ளைய பார்த்து அப்பா சொல்ல, பிள்ளை தில்லைக்கு வரான். வந்தவன் வேற ஒரு விஷயம் பண்றான்.
அதற்கு சாட்சியா இன்னைக்கும் ஒரு விஷயம் இந்த ஊர்ல இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதற்காக ஒரு நாள் காத்திருப்போம். நாளை சந்திப்போம்.